வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஏக்கர் விவசாய நிலங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குண்டடத்துலேருந்துங்க ஒரு 9 கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. காடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே மட்டமாக வந்துருங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா dharapuramத்துலேருந்துங்க ஒரு 22 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு மேற்கு பார்த்த மாதிரியும் வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்ச இது கார்னர் சைட்டுங்க. சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணி நீட்டாக வச்சுருக்குறாங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. காடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே மட்டமாக வந்துருங்க. சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணிட்டாங்க, டைமண்ட் பென்சிங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. ஜலமூலையிலே வந்து கேட் இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கிணறு மட்டும் வந்துருங்க. அந்த கிணறும் வந்து ஜலமூலையிலே அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு palladamத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க ஒரு 27 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. dharapuramத்துலேருந்துங்க ஒரு 22 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. சைட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு பார்த்த மாதிரி வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்ச கார்னர் சைட்டுங்க. உங்களுக்கு ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போகிறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ஏதாவது கம்பெனி கட்டுறதுக்கு, ஏதாவது குடோன் பர்பஸ்க்கு எல்லாத்துக்குமே செட் ஆகுங்க இது உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு ரெண்டு பக்கமே வந்து ரோடு பேஸ் வந்துருங்க. காடும் வந்து ஒரே மட்டமாக வந்துடுது. சுற்றி வந்து பென்சிங் வந்துடுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கிணறு மட்டும் இருக்குதுங்க, சர்வீஸ் கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயாதுங்க. வாய்க்காலுக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஆனால் இந்த பூமிக்கு வந்து பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயாதுங்க. உங்களுக்கு ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த 6 ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1000 அடிக்கு மேலே வந்துருங்க. உங்களுக்கு வடக்கு பார்த்த மாதிரியே வந்து 550 அடி ரோடு பேஸ் வருங்க. மேற்கு பார்த்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 600 அடி பக்கம் ரோடு பேஸ் வந்துருங்க. ஒரு 1100 அடி பக்கம் ரோடு பேஸ் மட்டும் வருங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து மேற்கு பார்த்த மாதிரி அமைச்ச ரோடு பேஸுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்ச ரோடு பேஸுங்க. இது ஒரு 550 அடி பக்கம் வருங்க. கரெக்டாக குண்டடத்துலேருந்துங்க ஒரு 9 கிலோமீட்டரில் இந்த பூமிக்கு வந்து சேர்ந்துடலாங்க. தார் ரோடு பேஸுங்க, கார்னர் சைட்டுங்க. ஒரே ஒரு கிணறு மட்டும் வந்து சர்வீஸ் கிடையாது. பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயாதுங்க. காடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே மட்டமாக வந்துருங்க. ஜலமோல் இழுத்த மாதிரி வாஸ்துக்கு வந்துருங்க. கிணறும் வந்து ஜலமூலையிலே அமைஞ்சிருக்குதுங்க.
ஏதாவது ஃபேக்ட்ரி பர்பஸ்க்கு வந்து இந்த பூமி செட் ஆகுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 6 ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்துங்க 43 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 6 ஏக்கராங்க. வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா குண்டடத்துலேருந்து 9 கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 43 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 6 ஏக்கராங்க. இந்த பூமி பார்க்குற அப்படி இருந்தால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.